ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். எல்லாம் இன்பமே என்றுமே லோக மீதிலையில் வாழும் கலையெல்லாம் இன்பமே என்றுமே யோக மீதிலையில் வாழும் கலையெல்லாம் இன்பமே. நீலவானம் தனிலே நீலவானம் தனிலே நீந்தும் அந்த நடையழகிலே தெளிந்துலாவும் புள்ளி மானுலகிலே தெளிந்துலாவும் புள்ளி மானுலகிலே வேண்டும் எல்லாம் இன்பமே. 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, என் இளஞ்சிட்டுக்களே, அனைவருக்கும் KOVILGURUKKAL TV சார்பாக தங்கள் அனைவருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறிக்கொள்வதிலே பெருமை கொள்கின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆண்டு அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்க பெற்று, நல்ல ஆயுளோடு வேண்டியது வேண்டியபடி கிடைக்க பெற்று நலத்துடனும் பொருளுடனும் வாழ வேண்டும் என்று அகில லோக இறைவன் நாயகனை பிரார்த்திக்கொண்டு, இந்த ஆண்டு பிறக்கின்ற தருணம் எப்படி அப்படின்னு சொன்னால், இந்த ஆண்டின் கூட்டுத்தொகை 9 என்ற எண்ணாக வருகின்றது. இந்த 9 என்ற எண் ஆதிக்க வரலாறு கணக்கின்படி இந்த 9 என்பது 1800ஆம் ஆண்டில் வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருந்தது. அதே போல 1809ஆம் ஆண்டு, இப்படி வரலாறை 9இன் கணக்கின்படி எடுத்து பார்த்தோமேயானால், சமீபத்தில் கூட 2007 ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஆண்டாக, 2016 ஒரு முக்கிய திருப்பமாக, 2025 அதைவிட பெரிய திருப்பமாக அமைகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்றது.
இதற்கு முந்தைய கூட்டுத்தொகை 9 வந்த ஆண்டுகளிலே பொருளாதார வீழ்ச்சி அல்லங்கில் பொருளாதார உயர்வு என்ற கணக்கிலும் பல நாடுகளுக்கிடையே பல சஞ்சலங்கள் குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடியதாக அமைந்தது. அப்படிப்பட்ட வரலாற்றை மாற்றி இந்த பிறக்கப் போகின்ற 2025ஆம் ஆண்டு, அதாவது இன்றைய தினத்திலே உதிக்கின்ற இந்த 25ஆம் ஆண்டு மொத்தத்தில் அந்த 9க்குரிய நாயகனாக விளங்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலே நீசம் பெற்று வக்கர நிலையில் இருக்கக்கூடிய ஆண்டாக ஒரு புதுவிதமாக மலர்ந்திருக்கின்றது. இந்த தமிழ் ஆண்டுக்கு குரோதி வருஷத்திற்கு ஆண்டு நாயகன் ராஜாவாக பதவியேற்றிருப்பவர் இந்த செவ்வாய் தான். ஆக செவ்வாயின் அதிகாரத்திற்குட்பட்டு தான் இங்கே சபை நடந்து கொண்டிருக்கின்றது. படைத்தளபதி வந்து அந்த ராஜாவாக பொறுப்பேற்று நடத்தினால் அந்த நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கு. அப்படிப்பட்ட ராஜா போரில் தோல்வியடைந்து வீழ்ந்து விட்டார் என்று நினைக்கும் பொழுது திடீரென்று வீராவேப்புடன் எழுந்து நிற்கின்றார். அதிவேக உன்னத செயல்பாட்டோடு, அதைத்தான் வக்கர உக்கர செவ்வாய் அப்படின்னு ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அந்த மாதிரி செவ்வாய் இந்த ஆண்டின் துவக்கத்திலே, ஆங்கில ஆண்டு புத்தாண்டின் துவக்கத்திலும் அந்த செவ்வாய் வக்கர நிலையில் தான் இருக்கின்றார். அந்த செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக விளங்கக்கூடிய அந்த வீடு கொடுத்த நீசத்தை பெற வைத்த சந்திரன். ஒரு வேடிக்கை என்னன்னு சொன்னா, சந்திரனும் செவ்வாயும் ஒருவருக்கு ஒரு நட்பு கிரகம். கடக ராசிக்கு சொந்தக்காரர் சந்திரன். அந்த வீட்டிலே அந்த கடக ராசிக்கு யோகாதிபதி கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். 5 10க்கு உடைய நாயகனாக வருகின்ற செவ்வாய் அவர் கடக ராசியிலே வந்து நீசம் பெற்று விடுகின்றார். அதே விருச்சிகத்திற்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த சந்திரன், விருச்சிகத்திற்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த சந்திரன் விருச்சிக ராசியிலே நீசம் அடைந்து விடுகின்றார். என்ன ஒரு விந்தையாக இந்த கிரகங்களுடைய பரிணாம முயற்சிகள் எப்படியெல்லாம் இருக்கிறதுன்னு பார்த்தீங்களா? இந்த வகையில தான் வீழ்ந்தவன் வீழ்ந்தவனாகவே போய்விட முடியாது, உயர்ந்தவன் என்றும் உயர்ந்தவனாக இருந்துவிட முடியாது. இது செல்வம் என்பது நீரை போன்றது. நீரை கட்டுப்படுத்தி எவ்வளவுதான் வைக்க முடியும்? அது கரை எவ்வளவுதான் மூடி மறைத்தாலும் கட்டுப்படுத்தி வைத்தாலும் கூட ஒன்று புடைத்து கொண்டு பொங்கி எழுந்து அணை உடைந்து விட்டு வெளியேறிவிடும். அப்படியே நீர் தேக்கமாக வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது கூட ஆவியாகி அது வெளியே சென்று விடும்.
ஆக இது போன்றதுதான் செல்வம், பணம் என்பது. செல்வம் என்பது பொது வார்த்தை. வீரம் என்ற சொல்லுக்கும் செல்வம் என்று சொல்லலாம், ஆரோக்கிய செல்வம் என்றும் சொல்லலாம், பிள்ளை செல்வம் என்றும் சொல்லலாம், சுமங்கலி செல்வம் என்றும் சொல்லலாம். செல்வம் என்பது காமன் வேர்டு. அது அந்த பணம் என்ற பொருளாதாரம் என்பது, அந்த பணம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை வைத்துக் கொள்ளும். பொருள் என்பது நிலையானது அல்ல. அதுவும் போக மாற்றம் என்பது மாறாமல் செயல்படக்கூடியதுதான் மாற்றம் என்பது. இந்த ஆண்டு 9 என்ற செவ்வாய்க்குரிய நாயகனாகிய அவருடைய ஆட்சியிலே இந்த புது வருடம் பிறக்கின்றது. இது தமிழ் வருஷத்துக்கு தான் சொல்லணும். ஆனாலும் புது வருஷம் பிறக்கின்ற பொழுது கூட அந்த செவ்வாயினுடைய ஆட்சியில தான் இருக்குது. இதை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரி இந்த ராஜாவாகிய செவ்வாய் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன நலன்களை செய்வார் எப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். இந்த ஆண்டின் துவக்கம் என்பது மேச ராசிக்கே அசத்தலாகத்தான் இருக்கும். இந்த ஆண்டின் துவக்கமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசம் என்பது முன்னேறக்கூடிய வித்தியாசம். இவையெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சு பார்த்திருப்பாங்க அவங்க. அப்படி கிடைக்குமான்னு நினைத்து கூட பார்க்க முடியாத சில செயல்பாடுகள் எல்லாம் ஆண்டின் துவக்கத்திலே தொடங்கிவிடும். வீறு கொண்டு எழ ஆரம்பிக்கும். செல்வத்திற்கு மேல் செல்வம் தொடங்கிக் கொண்டே போகும். வியாபாரம் விறுவிறுப்படையும், தொழில் முன்னேற்றம் அடையும், உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவார்கள். திருமணமாகாத இளைஞர் இளைஞிகளுக்கு, மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு திடீர் திருப்பமாக எதிர்பாராத வண்ணம் திருமணம் நடந்துவிடும். ஆக பொருளாதார மேம்பாடு என்பது மேசத்திற்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து ரிஷபராசியை பொறுத்தமட்டில் ரிஷபராசிக்கு 3ஆம் இடத்திலே செவ்வாய் அந்த நீச்சம் வக்கரம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே நட்புகள் மூலமாக, மனைவியின் மூலமாக அந்த யோக பிரதாபங்கள் ரொம்ப சிறப்பாக அமைந்து காணப்படுகின்றன. Boy friends and girl friends இவர்கள் மூலமாக எல்லாமே, கேர்ள் ஃப்ரெண்டுன்னா தப்பாவே நினைச்சிடக்கூடாது. கேர்ள் ஃப்ரெண்ட் என்றால் நல்ல நட்பு உடையவர்களும் இருக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நட்புகள் மிகப்பெரிய அளவிலே வேலை செய்யும். உலகளாவிய அளவிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஆண்டாக விளங்கும். அந்த 8ஆம் இடத்துல, ரிஷபத்திற்கு 8ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் புதன் இருந்த போதிலும் கூட அந்த சூரிய சந்திரன் புதனுக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே எதிர்பார்த்த நன்மைகள் தடைகள் ஏற்பட்ட போதிலும் தடைகளை தாண்டி தடைகளை உடைத்து முன்னேறக்கூடிய ஆண்டு ரிஷபராசிக்கு.
ஆக தடைகள் இருக்கும், பட்சே தடைகள் உடைபடத் தொடங்கிவிடும். ஆக ரிஷபராசியை பொறுத்தமட்டிலே பொற்கால ஆண்டாக விளங்கும். மிதுன ராசியை பொறுத்தமட்டிலே மிதுனத்திற்கு 6, 11 கூடிய கிரகம் இந்த செவ்வாய். அவர் நீசம் பெற்று வக்கரம் ஆகி அவருக்கு 6ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் புதனும், 7 கூடைய செவ்வாயாக, அதாவது ரெண்டாம் இடத்திற்கு 5ஆம் இடத்து செவ்வாயாகவும், 12ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்து செவ்வாயாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய மனைவியின் மூலமாக, மிதுன ராசிக்காரர்களுக்கு மனைவியின் மூலமாக, குறிப்பாக பெண்கள் மூலமாக, தாயாக இருக்கலாம், தாரமாக இருக்கலாம், அன்னையாக இருக்க, அதாவது சிற்றன்னை, பெரியன்னை, பாட்டி, அத்தை, எப்படி வேணாலும் இருக்கலாம். பெண்கள் மூலமாக அதிகமான வரவுகள், பொருளாதார மேம்பாடு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இது விளங்கும். அனைத்து காரியங்களிலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. உடல் உஷ்ணம் அவ்வப்போது ஏற்பட்ட போதிலும் கூட உடனே அது சரியாகவும் செய்துவிடும். ஆண்டின் துவக்கத்தை விட மார்ச் மாசத்திலிருந்து அதிக வல்லமை பெறக்கூடியவர்களாக விளங்குவார்கள். கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு கடகத்திற்கு யோகாதிபதி தான் அந்த செவ்வாய். கடகத்திற்கு அதிபதி சந்திரன், வளர்பிறை சந்திரன் ஆகி 6ஆம் இடத்திலே இருப்பது யோகம். அதே போல கடக ராசியிலே யோகாதிபதி செவ்வாய் நீசம் பெற்றாலும் கூட வக்கரம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே இந்த கடக ராசிக்கு பொதுவாக பல பெண்களும், அதாவது அனைத்து வகை பெண்களும் உதவிகரமாக வருவார்கள், நட்புக்கரம் நீட்டுவார்கள். பெண்களே கூட்டணி சேர்ந்து அந்த ஒரு தொழில் வியாபாரம் செய்து நல்ல மேம்போக்கான ஒரு வெற்றிகரமான ஆண்டாக மலரச் செய்வார்கள். ஆக கடகராசியை பொறுத்தமட்டில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் உடைத்து முன்னேறக்கூடிய ஆண்டாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் வீண் போகாது. ஏற்கனவே 8ஆம் இடத்திலே இருந்து வந்த ராகு இந்த ஆண்டின் ஏப்ரல் மாதத்திலே 8 விட்டு இறங்கி கும்பத்துக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. 2இல் அமர்ந்த கேது 1ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. ஆக இந்த தாக்கம் என்பது என்னன்னா, மர்மமாக இருந்த சில காரியங்கள் வெளிச்சத்துக்கு வந்துவிடும். மர்மம் முடிச்சு அவிழ்க்கப்பட்டு உடைக்கப்பட்டு தரிகட்டு ஓடி போய்விடும் மர்மங்கள். ஆகையினாலே மனம் நோக்கியபடி வாழ்க்கை அமையக்கூடிய ஆண்டாக சிறந்து விளங்கும். கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு கடும் தவம் புரிந்தாலும் கிடைக்காத ஒரு வரம் கிடைக்கப் பெறுவீர்கள்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு மே மாசத்திலிருந்து தான் லாட்டரி யோகம் போல வெகுமதியான யோகம் கிடைக்கவிருக்கின்றது. ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகளிலே மிகவும் அற்புதமாக விளையாடி வெற்றி பெறக்கூடிய ஆண்டு. கன்னி ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் யோகமே இருக்கிறது. அவங்களுக்கு 6ஆம் இடத்து சனி இன்னும் விலகலை. 7ஆம் இடத்துக்கு வர்றது 2026ஆம் ஆண்டு தான் வருது. 25ஆம் ஆண்டு சோபிக்கக்கூடிய ஆண்டு. வாழ்க்கையிலே பல இன்னல்களையும் கடந்து வெற்றி தருணத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இது பிறந்திருக்கின்றது. துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு மனைவி மனைவி வர்க்கத்தின் மூலமாக உள்ள சில பல சொத்துக்கள் மாற்றி அமைக்கப்பட்டு புதிய தோழிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். தான் நினைத்த காரியத்தை நினைத்தபடி வெற்றிகரமாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு மலருகின்றது. தான் எண்ணிய காரியங்களிலே நினைத்தபடி காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு அமையும். மங்கையின் வாழ்க்கை மறுமலர்ச்சி வாழ்க்கையாக அமைய பெற்று அந்த மங்கையின் மூலமாக துலாத்திற்கு விமர்சையான ஒரு வானளாவிய யோகத்தை தழுவக்கூடியதாக அமைந்து காணப்படும். விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு பல இன்னல்களை சந்தித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய நாயகன் 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அடிச்ச அடி பயங்கர அடி, சொல்லன்னா துயரம். ஏற்கனவே அடி மேல் அடி வாங்குனீங்க 7.5 சனில, படாத பாடுபட்டீங்க, உயிரை தவிர மற்றதெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்ப நிராயுத பாணியாக மூச்சு மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. பிராணன் முடிஞ்சிருச்சா? முடியல, பிராணன் மட்டும் ஓடின்னு இருக்கு. இதுக்கு தெம்பு கொடுக்கக்கூடிய வகையிலே உங்களுக்காகவே இந்த 2025 என்ற 9ஆம் எண் கொண்ட ஆண்டு பிறந்திருக்கின்றது. உங்களுடைய ராசி நாயகன் 9ஆம் இடத்திலே, உங்களுக்கு 9ஆம் இடத்திலே நீச்சப்பட்டு, நீச்சப்பட்டுன்னா கெட்டு போய் சங்கடப்பட்டு லோலோன்னு அலைஞ்சு திரிஞ்சு வெந்து வெம்பி போன உங்களுக்கு, அதாவது மழையே காணாத 5 வருடமாக மழையே காணாத செடி கொடிகளுக்கு ஒரு பெரிய மழை பெய்தால் எப்படி இருக்கும், அதுபோல யோக மழை இந்த ஆண்டு நிச்சயமாக உண்டு. உங்கள் வாழ்க்கை இந்த 2025 ஆண்டு முதல், குறிப்பாக மார்ச் மாதத்திலிருந்து வாழ்க்கையில் வளம் வீசத் தொடங்கும், தென்றல் வீசும். புயல் காற்று வீசி ஓய்ந்து விட்டது, இனி தென்றல் தவழுகின்ற ஆண்டு. உங்களுடைய வாழ்க்கை புனர்ஜென்மம் அடையக்கூடிய ஆண்டாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகின்றது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே கிட்டியும் கிட்டாமலும், அதாவது நடந்தும் நடக்காமலும், வந்ததும் வராமலும் இப்படித்தான் இருந்துச்சு. கை கெட்டுச்சு வாய் கெட்டல, இந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாம் வந்துச்சுயா, முக்கியமான ஒண்ணு வரலையா அப்படிங்கிற புலம்பல் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ராகுவின் சாரத்துல சனி சென்று கொண்டிருக்கும் பட்சத்துல இந்த பிலிம் காட்டி விளையாண்டது கிரகங்கள். சொல்றாங்களே, பிலிம் காட்டுறாண்டா அப்படிம்பாங்க, அது போல இருந்துச்சு. அதை உடைத்தெறிந்து உண்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கையை வெகு விமர்சையாக பல கோடிகளுக்கு சொந்தமாக ஆக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, 4ஆம் இடத்துக்கு செல்லவில்லை. ஆகையினாலே உங்களுடைய தைரியத்தை இழக்க வேண்டாம், நம்பிக்கையோடு செயல்படுங்கள். இதுவரையிலும் நீங்கள் ஒரு வருடமாக முயற்சி செய்த காரியங்கள் 2025ஆம் ஆண்டிலே முழுமையான வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். பல கோடிகளுக்கு உங்களுக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கிவிட்டுத்தான் சனி 4ஆம் இடத்துக்கு போவார். ஆக 2025 கும்பத்தில் தான் சனி இருப்பார், 3ஆம் இடத்துல தான் சனி இருக்கிறார். ஆகையினாலே இந்த ஆண்டு நீங்கள் நினைத்த காரியத்தை கிடைக்கச் செய்துவிட முடியும். இந்த பல கிரகங்களும் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கின்றார்கள், வரவிருக்கின்றார்கள். 3ஆம் இடத்துல அது அடுத்து ராகு வருகின்றார், 7ஆம் இடத்துல குரு வருகின்றார். ஆகையினாலே தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இது ஆரம்ப பொற்காலம். இந்த 2025 போல் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் வந்திருக்க கூடாதா அப்படின்னு நினைக்க தோன்றக்கூடிய ஒரு ஆண்டு 2025ஆம் ஆண்டு. அனைத்து காரியங்களிலும் வெற்றி முழக்கம் விடுவீர்கள். மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த 7ஆம் இடத்திலே வக்கரம் நீச்சம் பட்டு வக்கரம் பெற்ற செவ்வாய், அதாவது வெற்றி மேல் வெற்றி தான் வந்துகிட்டு இருந்துச்சு. இடையில ஒரு சர்க்கல், லாபம் கிடைக்கல. போட்ட முதலுக்கு எக்கச்சக்கமா வியாபாரம் நடந்துச்சு. அதாவது 1 கோடி முதல் போட்டு 10 கோடி லாபம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வியாபாரம் ஆச்சு. பட்சே வந்த மிச்சம் 9 கோடி வரவே இல்லை. அதை திரும்ப கொண்டு வந்து சேர்க்கின்ற ஆண்டுதான் இந்த 2025. பல பதவிகளை இழந்துவிட்ட உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மீண்டும் பதவிகளை கொடுக்கு அலங்கரித்து பார்ப்பார் இந்த சனி. அந்த சனிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் படைபலம் திரண்டு வந்து படை எதிரியை தோற்கடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக மலர்கின்றது இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு. கும்பராசியிலே பிறந்தவர்கள் ஏற்கனவே துன்ப ராசி அப்படின்னு தான் பல பேர் சொல்லிட்டு இருக்கா. நானும் இடையில 2-3 வீடியோக்கள்ல துன்ப ராசி, கும்பம் என்பது துன்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பொதுவாக அவங்க வாழ்க்கையில வசந்தம் என்பது ஒரு 10% வீசினால் 100% துன்பம் சேர்ந்தே பின்னால் வரும்.
எல்லாவற்றையும் சிரித்துக்கொண்டே ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய மனோபக்குவம் உடையவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஏனென்றால் வாழ்க்கையில அடிபடலாம், அடியே வாழ்க்கையாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் தாங்கி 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 வந்ததுனால இது மரத்து போச்சு. இந்த துன்ப ராசிங்கிறது தப்பில்லை. பல துன்பங்கள் பல துயரங்களை அடைந்து வந்த உங்களுக்கு அவ்வப்போது சில பெண்கள் தொடர்புகள் வந்து உங்களுக்கு அந்த ஒரு போதையை கொடுக்கின்றது. அந்த வாழ்க்கை வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற துடிப்பை உங்களுக்கு கொடுத்து கொண்டு வருகின்றது. ஆக அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்ப ராசி அப்படின்னு பேரெடுக்கக்கூடிய வகையிலே 2025 மலர்ந்திருக்கின்றது. அதுவும் ஜூன் மாசத்துக்கு பிறகு அந்த யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். இன்பம் கிடைக்கின்ற ஆண்டாக மலரும். மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு ஜென்மச்சனி இந்த ஆண்டில் இல்லை, இல்லவே இல்லை. ராசியில இருந்த ராகு 12க்கு போயிருவாரு. 7ல் இருந்த கேது 6ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. 3ல் இருந்த குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு போயிருவார். ஆக வீட்டு கவலைகள், குடும்ப கவலைகள், நிம்மதியை கெடுத்து கொண்டு வந்த கவலைகள் எல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டிலே விலகிவிடும். இருள் மறைந்து பேரருள் கிடைக்கின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மலருகின்றது. பிடிவாதம் என்னும் அரக்கன் விடுபடுகின்றான். மன வேற்றுமை அகலுகின்றது. சகலமும் நம்பசம் என்று நினைத்து இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கேது உங்களுக்கு பரிணாமம் தருகின்றார். அதுக்கு சப்போர்ட்டாக செவ்வாய் இருப்பார். உங்களுக்கு யோகாதிபதி செவ்வாய். அவர் 5ஆம் இடத்திலே நீசமடைந்து வக்கரம் பெற்றுவிட்ட காரணத்தினாலே எதை எதையெல்லாம் இழந்து தவிக்கின்றீர்களோ அவைகளை மீண்டும் கிடைக்க பெற்று உங்களுக்கென்று ஒரு ஐடி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு மலருகின்றது. வரவேற்க தயாராக இருங்கள். ஆக 2025ஆம் ஆண்டு சில பேருக்கு தசாபுத்தி ரீதியாக சில குழப்பங்களையும் சிக்கல்களையும் கொடுத்து வந்த போதிலும் கூட இந்த வஜ்ர என்னும் சக்கர யோகம், அதாவது வஜ்ரம் அப்படின்னு சொல்லுவான், வஜ்ர யோகம் என்னும் சக்கர யோகம் இந்த ஆண்டு அனைவருக்குமே கிடைப்பதாக இருக்கின்றது. இந்த வஜ்ர என்னும் சக்கர யோகத்தை பற்றிய வீடியோக்களை ஒரு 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 சில 10-15 நாள் கழித்து உங்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுக்கு விரிவாக பலன் பார்ப்போம். இதுக்கிடையில் 2025ஆம் ஆண்டு பலன்கள் இன்னும் பாக்கி இருக்குது. அது வெளிவந்து முடிஞ்ச பின்ன மாதரசிகர்களுக்காக, பெண்களுக்காக இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பெண்களுக்காக சிறப்பு பலன்களை பேசவிருக்கின்றேன். அதெல்லாம் கழிஞ்ச பின்ன வஜ்ர யோகம் அப்படின்னா என்ன, அது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கவிருக்கின்றது, அது சக்கர யோகம்னு சொல்லலாம். அது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கவிருக்கின்றது, எந்த கட்டத்தில் கிடைக்கும் என்பதையெல்லாம் நாம் ஒரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை இந்த 2025ஆம் ஆண்டிலே எங்களுக்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வந்த உங்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்த்தி வணங்கி நன்றி சொல்லுகின்றேன். மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அனைவருக்கும் மன மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி தான் நிலையான சொத்து. ஆரோக்கியம் அதைவிட நிலையான சொத்து. ஆரோக்கியம் என்ற சொத்து கையில் இருந்தால் எப்பேற்பட்ட சொத்துக்களும் நம்மளை வந்து அடைந்து விடும். மன நிம்மதி, மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் கிடைக்க பெற்று அனைவரும் நல்லபடியாக வாழ்ந்து வளமோடு நலமோடு வாழ அருளாசி கிடைக்கப் பெறுமாறு இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.